வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வடமாடு மஞ்சுவிரட்டில் களத்தில் நின்று விளையாடி அசர வைத்த காளைகளுடன் இருபது நிமிடம் மல்லுக்கட்டிய வீரர்களின் வீரம் காண்போரை சிலிர்க்க வைத்தது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே பெஸ்டோ நகரில் வேப்பிலை சாயிபாபா கோவில் குழுவினர் மற்றும் இளைய நிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் எட்டாம் ஆண்டு வடமாடு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ப. குமார் துவக்கி வைத்தார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், சின்னசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருச்சி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பதிமூன்று காளைகள் பங்கேற்றது. போட்டியில் காளைகளை அடக்க ஒரு குழுவில் ஒன்பது பேர் வீதம் பதிமூன்று குழுக்களாக வீரர்கள் களமிறங்கினர். இதைத் தொடர்ந்து வடகயிற்றில் கட்டப்பட்டிருக்கும் காளை அவிழ்த்து விடப்பட்டது. ஒரு காளையை இருபது நிமிடத்தில் அடக்க வேண்டும் என்பது விதி. காளைகள் அவிழ்த்து விடப்பட்டதும் அதை அடக்க வீரர்கள் ஆர்வத்துடன் போராடினர். இருப்பினும் தன்னை அடக்க வந்த வீரர்களை நெருங்க விடாமல் சில காளைகள் வீரர்களை பந்தாடி வெற்றி பெற்றது. ஆக்ரோஷம் காட்டி அடக்க மறுத்த காளைகளையும் பார்வையாளர்கள் ஆரவாரத்திற்கிடையே வீரர்கள் போராடி கடைசி நிமிடத்தில் அடக்கி களத்தை பரபரப்பாக்கினர். சில காளைகளை வீரர்கள் போட்டி துவங்கிய பத்து நிமிடத்திற்குள்ளாகவே அடக்கியும் வெற்றி பெற்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைக்கும் வீரர்களுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. இதில் நகர செயலாளர் பவுன் ராமமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் நெட்ஸ் இளங்கோ, வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பரசு, வையம்பட்டி ஒன்றிய பொருளாளர்கள் சேது, பி. வி. கே. பழனிசாமி மற்றும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை சாய் சுரேஷ்குமார், ஏ ஒன் உசேன், இருளப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.